வணக்கம். பாஜக பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா அதிமுகவினர்லாம் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. முதல் நாள் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் அதிமுகவோட தான் பாஜக பாமக வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே உறுதியாக சொல்லிக்கிட்டு இருந்தபோது திடீர்னு பார்த்தீங்கன்னா பாமக வந்து உயர்மட்ட குழுவையும் மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் ஆலோசனை பண்ணிட்டு திடீர்னு பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிக்கு வந்துட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ராமதாஸ் வந்து எப்பயுமே வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம், அதுதான் ஒரு சிறந்த ஐடியா அப்படிங்கிற மாதிரி அவர் இருந்தார். அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் பிஜேபியோட நம்ம வைக்கணும், கூட்டணி வைக்கணும், இந்த தடவை நம்ம செல்வாக்கை அதிகரிக்கணும்னா பாஜகவோட தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாக இருந்தார். ஆனால் அவர் மிரட்டப்பட்டார்ப்பா, அவர் மேலே வந்து சிபிஐ வழக்கெல்லாம் இருக்குது, மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டில் அவர் பயங்கர முறைகேடு பண்ணியிருக்காரு, இந்த வழக்கெல்லாம் வச்சு பாஜக மேலிடம் மிரட்டியிருக்கு அப்படிங்கிறனால தான் அவர் வந்து பயந்து போய் அவர் இந்த சைடு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவர் அதிமுக திமுக இந்த கூட்டணிகளோட மாறி மாறி இவங்க கூட்டணி வச்சாலும் இவங்களுக்காக பெருசாக பாமக வந்து வெற்றி பெறவே முடியல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த முறை பாமக ஜெயிக்க வேண்டிய தொகுதியெல்லாம் தோத்தாங்க. ஏன்னா அதிமுக வந்து உள்ளடி வேலை பார்த்தாங்க. சட்டமன்ற தேர்தலில் அதுதான் அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பிரச்சனையே உருவாச்சு. உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே வெளியே வந்து அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணார். உங்கள் ஆட்கள் வந்து எங்களுக்கு வந்து ஓட்டே போடலை, எங்களுக்கு வேலையே செய்யலை, நாங்கள் வந்து உங்களுக்கு உண்மையாக வேலை செஞ்சோம், எங்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு நீங்கள் வெற்றி பெற்று இப்போ எதிர்கட்சியாக உட்காந்துக்கிட்டீங்க, எங்களை வந்து ஜெயிக்க வைக்கவே இல்லை, எங்களை ஜெயிக்க வச்சுருந்தா கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கும், அப்படி கூட்டணி ஆட்சி அமைஞ்சால் நீங்கள் வந்து எங்களுக்கு மந்திரி பதவி கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எங்களை வந்து ரொம்ப மட்டப்படுத்தி எங்களை வந்து ஜெய் தோக்கடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அன்புமணி ராமதாஸோட எண்ணமாக இருந்தது. இனிமேல் திராவிட கட்சிகளோட கூட்டணியே வேணாம், தேசிய கட்சியோட நம்ம கூட்டணி வைப்போம். ஏற்கனவே பாஜகவோட கூட்டணியில் தான் இருந்தாங்க, இப்போ இந்த முறை நம்ம வச்சு நமக்கு வந்து வாக்கு வங்கிகளை செல்வாக்க பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து கட்சியினர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. கட்சியினர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயந்தான், அதிமுகவோட நம்ம கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அவங்க எடப்பாடி பழனிசாமி பலவிதமான டிமாண்டை கொடுக்குறாரு. நீங்கள் நிற்கிற தொகுதிகளை தரோம், ஏழு ப்ளஸ் ஒன்று தரோம், ராஜ்யசபா சீட்டும் தரோம், ஆனால் உங்களுக்கு தேவையான தேர்தல் நிதியும் தரோம், வேட்பாளர்களுக்கு நாங்களும் செலவு பண்ணுறோம், எல்லாமே கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் பாஜக இதெல்லாமே இல்லை, தொகுதி தரேன்ட்டு இருக்காங்க, பத்து தொகுதி தரேன்ட்டு இருக்காங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்ட்டு இருக்காங்க, மந்திரி பதவி நீங்கள் ஜெயிச்சு வந்த பிறகு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ராமதாஸுக்கு இருக்குது, அன்புமணிக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கூட்டணி தர்மம் அப்படின்னா பாஜக ஒரு பதினஞ்சு தொகுதியில் ஜெயிக்க முடியும் அப்படின்னா இந்த பதினஞ்சு தொகுதியில் வந்து பாஜக பாமக வந்து நிற்க விட மாட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சங்கட்டமே. பாமக வந்து இந்த பதினஞ்சு தொகுதியில் ஒரு ஆறு தொகுதியை நிற்க விட்டுட்டு மீதி வந்து ஏழு எட்டு தொகுதியை வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கிற முறையில் அதிமுக எடுத்துக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சரிவாக இருக்குது. பாமக வந்து ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாத்தையுமே பாமக கொடுத்தா கண்டிப்பாக பாமக ஒரு வலுவான ஒரு கட்சியாக உருவாக முடியும். இதை தான் அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு உயர்மட்ட குழுவில் பேசும்போது பேசியிருக்கிறார். அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஜெயிக்க வேண்டிய தொகுதிகள் எல்லாமே அவங்க வாங்கிக்கிறாங்க, நம்மளுடைய கட்சி தொண்டர்கள் ஃபுல்லாக அவங்களுக்கு வேலை பார்க்குறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. அதே போல் நம்ம நிற்கிற தொகுதியெல்லாம் அதிமுக வாக்காளர்கள் ஓட்டு நமக்கு போடலை, போட மாட்டேறாங்க. நம்ம உண்மையாக இருக்கிறோம், நமக்கு அவங்க உண்மையாக இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால இந்த முறை பாஜக சைடு நம்ம போகிறோம். பாஜகவுக்கு வட தமிழகத்தில் வந்து பெருசாக ஒன்றும் ஓட்டே இல்லையே அப்படின்னாலும் அவங்க தொண்டர்கள் கண்டிப்பாக நமக்காக இறங்கி ஓட்டு கேட்பாங்க, கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க, நமக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். பத்து தொகுதியுமே நம்ம நிற்கிற நமக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளை பாஜக தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பேசிட்டுருக்கிறார். ஆனால் எங்கேயும் பார்த்தீங்கன்னா சேலம் மெயினாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க கொடுக்கல முத ஆரம்பத்தில் எடப்பாடி டீமு. இப்போ வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, கொடுக்குறேன் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவர் முன்ன எம்எல்ஏ வந்து சேலம் தொகுதி எம்எல்ஏ அருள் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அருள்கிட்ட நிறைய டீலெல்லாம் பேசி அனுப்பிச்சி விட்டார். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் இந்த முறை வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கல. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை கிடையாது அப்படிங்கிறத அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. அவருக்கான ஓட்டு மக்கள் கண்டிப்பாக போட மாட்டாங்க, அவர் பின்னாடி நம்ம போனாலும் நம்மளையும் சேர்த்து பழி வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல வந்து பாமகட்ட அவங்க பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. பாமக வந்து அவங்க கண்டுக்கவே இல்லை. திமுக கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் வரும், விசிகா வரும் அப்படின்னு நினச்சாங்க. முத வந்து ஆரம்பத்தில் வந்து தொல் திருமாவளவன் பேசும்போது எடப்பாடி வந்து பாஜக கூட்டணியை விட்டு விலகி வந்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு உசுப்பேத்தி விட்டார். இவர் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, நம்ம பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தோம்னா சிறுபான்மையின மக்கள் ஓட்டு நமக்கு வரும், அதே போல் திருமாவளவன் இங்கிட்டு வந்தாருன்னா பட்டியலின மக்களோட ஓட்டு நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கும் இருந்தது. அதனால என்ன செஞ்சார், இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கும், காங்கிரஸோடையும் நம்ம பேசிடலாம், நம்மளுடைய ஆலோசகர் சுனில் தான் அங்கேயே இருக்கிறாரு, அவர் மூலமாக ராகுல் காந்திகிட்ட பேசி கண்டிப்பாக வரலாம், தொகுதி பங்கில் உங்களுக்குள்ள பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். ஜெயக்குமார்லாம் நிறைய பேசினார். விசிகாவுக்கு வந்து நாலு தொகுதி கேட்குது, நீங்கள் நாலு என்ன நாங்கள் பத்து கூட தரோம் வந்துருங்க எங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு தொகுதியில் உடன்படிக்கை கண்டிப்பாக ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தார். அதே போல் அங்கே அவர் கேட்ட மூணு தொகுதி கூட கொடுக்க முடியல, பொது தொகுதியை கொடுக்கல, தனி தொகுதி ரெண்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் அதை திருப்தியாக ஏற்றுக்கிட்டார் தொல் திருமாவளவன். நாங்கள் வந்து மதசார்பின்மையை எதுக்குறோம், எங்கள் கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு ஜெயகுமார் மூஞ்சியில் கரியை பூசி விட்டார். எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸோட பேச்சுவார்த்தையை நடத்தினார். அவங்க பதினஞ்சு தொகுதி கேட்குறாங்க, நான் பதினெட்டு தொகுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேசினாங்க. அப்போதுக்கும் காங்கிரஸ் மசிஞ்சே வரல, வெற்றி பெற கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லி அவங்களும் அங்கே ஸ்ட்ராங்காக இருந்தனால பத்து தொகுதி அவங்களுக்கு கிடைச்சிது. பத்து தொகுதியில் அவங்க கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. ஏன்னா திமுக வலுவான ஒரு கூட்டணியாக இருக்குது அப்படிங்கிறனால கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதுதான் வந்து ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் பிடிக்கவே இல்லை. நம்ம மிகப்பெரிய கட்சி வடம்பு வட மாவட்டங்களில் நம்மளை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்மளை அவர் நம்பவே இல்லை. நம்மளை தான் முத கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்கணும். ஆனால் கூப்பிடவே இல்லை. தேமுதிக கிட்ட எல்லாம் போய் பேச்சுவார்த்தை, வீட்டில் போய் வேலுமணி தங்கமணி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நம்மள்கிட்ட வந்து சி வி சண்முகத்தை வந்து அனுப்பிவிட்டு நீங்கள் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு மூன்றாம் தரமாக தான் நடத்தினார். நம்ம பெரிய கட்சி இல்லை, அவங்கனால நமக்கு வாக்கு சதவீதம் பெருசாக நமக்கு தேவைப்படாது, நம்ம விசிகா இவங்களையெல்லாம் கூட்டு வந்தோம்னா நமக்கு பாமக இதே தேவை கிடையாது அப்படிங்கிற எண்ணமாக எடப்பாடி மைண்டில் இருந்தது. அந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் இவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக போய் எடப்பாடி கூட நம்ம கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைடு வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கலன்னு நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து கட்சியை விட்டு விலகிறோம் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் பதிவெல்லாம் போடுறாங்க. எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி விலகிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்காக தலைமை வந்து பயப்படக்கூடாது, தலைமை பயப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாஜகவோட கூட்டணி எடுத்திருக்க முடிவு வந்து பாமகவோட வளர்ச்சி மிக முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து இந்த ராஜேஸ்வரி பிரியாங்கிறவங்க பாமகலேருந்து போனவங்க கூட ஒரு இது போட்டிருக்காங்க, உங்களுக்கு ஜாதி பற்றும் கிடையாது, கட்சி பற்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ட்வீட் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களாம் விமர்சிக்கக்கூடிய அளவுக்கா பாமக போயிருக்கு, பாமகவோட இந்த முடிவு தப்பு சரியா அப்படிங்கிறத நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். ஏன்னா பாமகவோட இந்த முடிவை பற்றி விமர்சனம் இப்போ பண்ண முடியாது, ஆனால் விமர்சனம் பண்ணுறதும் தப்பு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணார் கடந்த சட்டமன்ற தேர்தலில். அவருக்கு திரும்பவும் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வன்னியர்களுக்கு ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஜீவோலாம் போட்டு எல்லாம் கவர்னர்லாம் கையெழுத்து போட வச்சு எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நீதிமன்றத்தில் எடுபடலை. ஆனால் அதனால மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாத்துக்கும் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு சதவீதத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸும் பேசினார். ஆனால் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அது சம்மந்தமாக பேசவே இல்லை. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம கொண்டு வந்து இவங்களை ஏமாற்றிட்டோமே, வன்னியர்களை ஏமாற்றிட்டோமே அப்படிங்கிற ஒரு உணர்வே அவர்கிட்ட இல்லை. இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி கூட்டணி மாறுறதுக்கு வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துச்சு, ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கிறனால எங்கள் ஓ ஓட்டு வந்து கண்டிப்பாக பாமக கிடையாது, பாமக நிற்கிற தொகுதிகளுக்கு மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், மற்ற தொகுதியில் பாஜகவுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், பாஜக கூட்டணிக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, அதையும் ஏற்றுக்க மாட்டாங்க. தொண்டர்களோட மனநிலை அன்னைக்கு இருக்கும், கொதிப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது மாறிடும். பெருசாக அளவில் வந்து இது பெரிய கொதிப்பெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை இல்லை அப்படிங்கிறது தான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கால்குலேஷனில் தான் அன்புமணி ராமதாஸ் செயல்படுறாரு. ஏன்னா இந்த கூட்டணி ஒரு சக்ஸஸான ஒரு கூட்டணி ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக பாமக இந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்து இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க, கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா துணை முதலமைச்சர் பதவியை நமக்கு பிஜேபி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரு. ஏன்னா நம்ம வட தமிழகத்தில் நம்ம மிக செல்வாக்காக இருக்கிறோம். நம்மளை நம்மளுடைய ஆதரவு பாஜகவுக்கு கண்டிப்பாக எதிர்காலத்தில் தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்க அங்கே கால் ஊன்றவே முடியல. கொங்கு பெல்ட்டு, தென் மாவட்டங்கள், டெல்டா, சென்னை இது போல் பகுதிகளில் வந்து அவங்க கால் ஊன்றி இருக்காங்களே தவிர வட மாவட்டங்களில் பெருசாக அவங்க கால் ஊன்றவே இல்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா பாமகவோட ஆதரவு அவங்களுக்கு தேவைப்படும், கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ வந்து நம்ம துணை முதலமைச்சர் பதவியை கொடுங்க அப்படின்னு கேட்டால் பாஜக கொடுத்துட்டு போக போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து அன்புமணி ராமதாஸ் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற முடிவை வந்து அவர் எடுத்திருக்கிறாரு. முதல் நாள் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் பாமகவை அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருந்த அதிமுகவினர் ஐடி விங்கெல்லாம் இப்போ பாமகவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இவங்க சந்தர்ப்பவாதி, பெட்டிக்காக மாறிட்டாங்க, அதுக்காக மாறிட்டாங்க, அப்படி இப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. தன்னுடைய கட்சி பாமக பாமகவை வந்து வளர்க்கணும் அப்படின்னா வாக்கு சதவீதத்துலேயும் நம்மளை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னோம்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்காமல் நம்ம தனித்து செயல்படணும் அப்படிங்கிறதும், எடப்பாடி ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லை அப்படிங்கிறதையும் அன்புமணி ராமதாஸ் இந்த பாஜகவோட கூட்டணி வச்சதில் உணர்த்தியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.